வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா zinc sulphate plus V A M bio fertilizer இந்த இரண்டு உரங்களை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். நெல் பயிருக்கு அதிகப்படியான தூர் கட்டணும் இல்ல அதிகப்படியான மகசூல் எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இரண்டு உரங்களை நீங்க நெல் வயலுக்கு கொடுத்தா மட்டும்தான் உங்களால அதிகப்படியான மகசூல் எடுக்க முடியும். சோ அதனோட பயன்களும் இதனால என்ன வேலைப்பாடுகள் நடக்கும், இதனால விவசாயத்துல எந்த மாதிரியான லாபம் எடுக்கலாம்ன்றத இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். நிறைய விவசாயி பாத்தீங்கன்னா ஜிங்க் குறைபாட்டால நிறைய விவசாயியோட நிலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியாக இருக்குது. இந்த மாதிரியா இருக்கிற காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயலில் ஜிங்க் சல்பேட்டின் குறைபாடுனால தாங்க இந்த மாதிரியான நெல் வயல் ஆகும். சோ அதை நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடவு செஞ்ச மூன்றாம் நாளே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயலுக்கு zinc sulphate கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான குழி குழியாகவும் நெல் வயல் சாகிறதும் நீங்க தவிர்க்கலாம். ஜிங்க் சல்பேட்டின் நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வலுவான வேர் வளர்ச்சி, சிறந்த பழம் உருவாக்கம், நோய்களை எதிர்த்து செயல்படும், பூக்கும் தன்மையை அதிகரிக்கிறது, புரதம் உருவாக்கத்தில் உதவுகிறது, வீரியமான தாவர வளர்ச்சிக்கு உதவுகிறதுங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரே உரத்துல கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த zinc sulphate தான். இந்த துத்தநாக சத்தை பாத்தீங்கன்னா நீங்க நெல் வயலுக்கு எப்ப கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடவு செஞ்ச மூன்றாம் நாளே இந்த உரங்களை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா zinc sulphate போடுறதால உங்களோட நெல் வயலை பாத்தீங்கன்னா சீக்கிரமா நீங்க ரிக்வயர் பண்ணிடலாம். அதனால பாத்தீங்கன்னா மூன்றாம் நாளே நீங்க போடணும். துத்தநாக சத்து அதாவது ஜிங்க் சல்பேட்டின் அத்தியாவசியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன்கள் உருவாக்கம், சவ்வு நிலத்தன்மை, உயிரற்ற அழுத்தத்தை குறைத்தல், நொதிகளின் ஒருங்கிணைந்த கூறுகளை உருவாக்குதல், குளோரோபில் மற்றும் சில கார்போஹைட்ரேட்டுகளின் உயிரியல் உற்பத்தி. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா துத்தநாகத்தின் அத்தியாவசியமாக செயல்படுதுங்க. குறைபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா வளர்ச்சி குன்றுதல், குறைந்த உயரம், நரம்பிடை வெளிதல், இலைகள் வெண்மை நிறமாதல், இலைகள் சிதைவுறுதல், திசு இறப்பு புள்ளிகள், இலைகள் ரோஜாப்பூ வடிவில் மாறுதல், இலைகள் உருமாற்றம் அடைதல், குள்ள இலைகள். சோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா உங்களோட நெல்வாயிலையோ இல்ல வேற ஏதாச்சும் பயிர்களையோ நீங்க பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா ஜிங்க் குறைபாட்டால வரக்கூடிய நோய்கள் தான். நச்சுத்தன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் ஏற்ற அழுத்தம், இரும்பு சத்து குறைபாடு, வளர்ச்சி தடைபடுதல், சவ்வு சிதைவு, குளோரோபில் சிதைவு, கனிம ஊட்டச்சத்துக்கள் மற்றும் விதை முளைப்பு திறனை குறைதல், அதிக வெளிப்பாடு தாவர மரணம், நொதி செயல்பாடுகளின் இடையூறு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட நச்சுத்தன்மை குறைபாடுனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க zinc sulphate பயன்படுத்துங்க. சகிப்புத்தன்மை, ஆக்சிஜன் ஏற்றம் எதிர்ப்பிளவுகள் செயல்படுத்துதல், துத்தநாகத்தின் வெற்றிடம் பிரிதல், செல் ஆக்சிஜனேற்றம் ஒடுக்கும் நிலை பராமரித்தல், நொதி அற்ற ஆக்சிஜன் ஏற்றம் எதிர்ப்பிளவுகளை செயல்படுத்துதல், இந்த மாதிரியான நன்மைகள் பார்த்தீங்கன்னா சதி சகிப்புத்தன்மையில உங்களுக்கு ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா zinc sulphate என்றது ஒரு நெல் வயலுக்கு ஒரு முக்கிய ஊட்டச்சத்து, ஒரு தாவரத்துக்கு ஒரு தாய்ப்பால் மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சிறப்பான உரம். vam அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடியது. இதை பரிந்துரைக்கப்பட்ட பயிர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதற்கெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல், கோதுமை, திராட்சை, மாம்பழம், தக்காளி, மிளகாய் இந்த மாதிரியான பயிர்களுக்கு இந்த உரங்களை நீங்க அளிக்கலாம். இதனோட பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்களில் உறிஞ்சுதலை அதிகரிக்கிறது, அதாவது என்பிகேவோட சத்துக்களை பார்த்தீங்கன்னா தாவரத்துக்கு எடுத்து தர்றது, வேர் வளர்ச்சியை பல மடங்கு பார்த்தீங்கன்னா உருவாக்குறது, வறட்சி மற்றும் அழுத்த சகிப்புத்தன்மை மேம்படுத்துகிறது, மண்ணை ஆரோக்கியமாக மாற்றக்கூடிய நுண்ணுயிர்களின் செயல்பாடுகளை மேம்படுத்த பாத்தீங்கன்னா இந்த வசிகுலர் ஆர் வசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த வேம்னு சொல்லக்கூடிய நன்மை செய்யும் பூஞ்சான்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே செயல்படுது. வெசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசா இதனோட நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகரித்த மண்ணின் அழுத்தத்தை சகிப்புத்தன்மையை உருவாக்குகிறது, மேம்படுத்தப்பட்ட வேர் ஆரோக்கியமான வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா உருவாக்க செய்கிறது, மேம்படுத்தப்பட்ட மண்ணின் தரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டுறதுக்கும், மேம்படுத்தப்பட்ட ஊட்டச்சத்துக்களை அதிகப்படுத்துவதற்கும், உரத் தேவையை குறைப்பதற்காகவும் இந்த வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த வேமை பார்த்தீங்கன்னா நம்ம நெல் வயலுக்காக இருக்கட்டும், தக்காளிக்காக இருக்கட்டும், ஸோ இல்லை வேற ஏதாச்சும் பயிர்கள், இல்லை மிளகாய், கத்திரிக்காய் இந்த மாதிரியான காய்கறி வகைகளுக்கும் நெல் சாகுபடிக்கும் பசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த vam ரொம்பவே வழிவகுக்கிறது. இப்ப இருக்கிற காலகட்டத்தில் அப்படின்னு பாத்தீங்கன்னா வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்ற சொல்லக்கூடிய இந்த vam இல்லாம பயிர் செய்யறது இல்ல. vam ஒரு ஏக்கருக்கு நீங்க எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்கு கிலோ பயன்படுத்தினாவே போதுமானது. அதிகப்படியான தாவர வேர் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இது உறுதி செய்கிறது, தூண்டுகிறது. நெல் பயிரில் அதிகமான தூர்க்கட்டும் திறனை பாத்தீங்கன்னா அதிகப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த vam தாங்க. நெல் பயிருக்கு பரிந்துரைக்கப்பட்ட நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எப்ப போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினைஞ்சு டு இருபத்தைந்தாம் நாள் போடக்கூடிய உரத்துல நீங்க கடந்து போடலாம். மண்ணில் உள்ள ஊட்டச்சத்துக்களை அதாவது என்பிகேக்களை எடுத்து தாவரத்திற்கு அளிக்கிறதுக்கு இந்த வசிகுலர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடியது ரொம்பவே தேவைப்படுதுங்க.
இதன் மூலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான பயிரும் கிடைக்கும். zinc sulphate அதாவது துத்தநாக சல்பேட் இது பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோல இருந்து ஒரு பத்து கிலோ வரைக்கும் ஏக்கராவுக்கு பரிந்துரை வச்சிருக்காங்க. நெல் வயலுக்கு நடவு செய்யும் மூன்றாம் நாள் பாத்தீங்கன்னா இந்த ஜிங்க் சல்பேட்டை நீங்க பயன்படுத்தணும். நெல் வயலுக்கு முதல் முதலில் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த zinc sulphate தான். நெல் பயிருக்கு முதல் உதவியாக இந்த உரம் பாத்தீங்கன்னா செயல்படுங்க. நெல் பயிரில் ஏழு டு பத்து நாட்களுக்கு முழுமையாக பச்சை திரும்பணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜிங்க் சல்பேட்டை பயன்படுத்தணும். அதிகப்படியான சேர்கள் இருக்கும் வயல்ல பாத்தீங்கன்னா சேரை இறுகி வச்சு சீக்கிரமா பச்சை பிடிக்க வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஜிங்க் சல்பேட்டை நெல் வயலுக்கு கொடுத்தீங்கன்னாவே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க காணலாம். ஸோ க்ரோத்திங் ஸ்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைஸ் பிளான்ட்டோட வளர்ச்சி ஸ்டேஜை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களால எந்தெந்த ஸ்டேஜ்ல எந்த மாதிரியான உரங்களை கொடுக்கணும், ஸோ எந்தெந்த பருவங்கள்ல எந்த மாதிரியான காலநிலை ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வளர்ச்சி காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுபதுல இருந்து நூறு நாட்கள்னு சொல்லுவாங்க. பொதுவாக அறுபது டு நூறு நாட்கள் எடுக்குங்க இந்த வளர்ச்சி காலம்ன்றது. இனப்பெருக்க காலம் பொதுவாக முப்பத்தஞ்சு நாட்கள் பாத்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளும். முதிர்ச்சி காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக முப்பது நாள் தான் எடுக்கும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்பிளான்டிங் அதாவது நாற்று நடுதல், மூன்றாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா தூறு கட்டுதல், நான்காவது பாத்தீங்கன்னா தண்டு நீட்சி, கதிர் தோற்றுவித்தல், கருத்தரிப்பு நிலை, பூக்கும் நிலை, பால் நிலை, மாவு நிலை, முதிர்ச்சி நிலை. சோ இந்த மாதிரியான நிலைகளை எந்த மாதிரியான உரங்களை கொடுக்கணும் அப்படின்றது ரொம்பவே தெரிஞ்சு வச்சுக்கணும். சோ அதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கான ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வீடியோல போடுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.
எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.